Hosur அருகே ஓரினச் சேர்க்கை தனிமையில் இருக்க தடையாக இருந்த ஐந்து மாத ஆண் குழந்தையை கொன்ற கொடூர தாய் பால் குடித்தபோது புரையேறியதாக நாடகமாடிய துணிகரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அடுத்த கெலமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சின்னட்டி என்னும் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் பெயிண்டர் வேலை செய்து வருகிறார். இவருக்கு பாரதி என்கின்ற மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் தவமாய் தவமிருந்து கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. மகனுக்கு துருவ் என பெயரிட்டு ஆண் வாரிசு பிறந்ததை கொண்டாடி தீர்த்ததாக கூறுகின்றனர். சுரேஷின் சந்தோஷம் இத்தனை நாட்களில் துக்கமாக மாறும் என எதிரி கூட நினைத்திருக்க மாட்டார். சுரேஷின் மனைவி பாரதிக்கும் எதிர் வீட்டைச் சேர்ந்த சுமித்ரா என்பவருக்கும் ஓரினச் சேர்க்கை கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. பாரதி காதலியின் பெயரின் மார்பில் சுமி என டேட்டு குத்தும் அளவிற்கு தீரா காதலாக இருந்துள்ளது. இது கணவர் சுரேஷிற்கும் தெரிய வந்து மனைவியையும் சுமித்ரா என்ற திருமணம் ஆகாத பெண்ணையும் எச்சரித்து அவ்வப்போது தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சுரேஷ் மதியம் வீட்டிற்கு சென்ற போது வீட்டின் முன்பு அக்கம் பக்கத்தினர் இருந்தும் உள்ளே சென்ற அவரிடம் குழந்தை மூச்சு பேச்சில்லாமல் இருப்பதாக கூறியுள்ளார். பதறியடித்து கணவரிடம் வழக்கம் போல பால் கொடுத்து தூங்க வைத்ததாகவும் குழந்தைக்கு புரையேறி இருமல் வந்ததாக கூறியுள்ளார் பாரதி. சுரேஷ் பதறியடித்துக் கொண்டு கெலமங்கலத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பரிசோதனை செய்தபோது குழந்தை இறந்ததை மருத்துவர்கள் உறுதி செய்து உடற்கூராய்விற்காக பரிந்துரைத்த போது ஆசையால் எதிர்பார்த்து பிறந்த மகனின் உடலில் கத்துப்படுவதை நான் விரும்பவில்லை என கூறி பிடிவாதத்துடன் மகனின் உடலை வீட்டிற்கு எடுத்து வந்து நேற்று ஊருக்கருகே நல்லடக்கம் செய்துள்ளார். மகனின் இறப்பை ஏற்க மனம் மறுத்த நிலையில் மனைவி பாரதியின் செல்போனில் சுமித்ராவுடனான உரையாடலை கேட்டபோது நிலை குலைந்து உள்ள போயுள்ளார் சுரேஷ். சுமித்ராவும் பாரதியும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்த போது குழந்தை அழுவதும் தொந்தரவு செய்வதை இருவரும் விரும்பவில்லை. சுமித்ரா, நாம் தனிமையில் இருக்க இடையூறாக உள்ள உன் குழந்தையை கொன்றுவிடு என கூறி வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப பாரதியும் வாயை பொத்தி குழந்தையை ஈவு இரக்கமின்றி கொலை செய்து கொன்று விட்டதாக வாட்ஸ்அப்பில் பதிலளித்தது மட்டுமில்லாமல் குழந்தை இறந்த புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளார். குழந்தையை கொன்ற தகவல் கணவனுக்கு தெரிய வந்ததும் மனைவி தலைமறைவாகி உள்ளார். மகனை கொன்ற மனைவி மீது கெலமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப் போவதாக சுரேஷ் அக்கம் பக்கத்தில் தகவல் தெரிவித்து காவல் நிலையம் சென்ற கணவரை உறவினரின் போனில் தொடர்பு கொண்ட பாரதி, புகார் அளிக்க வேண்டாம், தவறு நடந்துவிட்டது, வந்துவிடு, நீ என்ன செய்தாலும் என ஏற்றுக்கொள்கிறேன் என கூற கணவரோ என்ன நடந்தது என கேட்க மனைவி தயங்கி தயங்கி மகனை கொன்றதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். மனம் உடைந்து போன சுரேஷ் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் ஓரினச் சேர்க்கையாளர்கள் பாரதி சுமித்ராவை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் ஆண் குழந்தை புதைக்கப்பட்ட இடத்தில் தோண்டி எடுத்து உடற்கூராய்வு செய்ய மருத்துவ குழுவினர் வருகை தர இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஓரின சேர்க்கைக்கு தடையாக இருந்த பச்சிளம் குழந்தையை காதலி சொன்னதை கேட்டு பெற்ற தாயை மூச்சை நிறுத்தி கொன்ற கொடூரம் அப்பகுதியினரை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது.